அன்பர்களே, தொடர்ந்து நாம் தவங்களை செய்து வருகிறோம். இந்த தவத்தில் மிக சீக்கிரமாக வெற்றி பெற்று உடல் நலம் மன வளத்தோடு எப்படி வாழ்வது என்பதை பார்ப்போம். வேதாத்திரி மகரிஷி அவர்கள் தவங்களை அருளிய போது அதில் ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார். அந்த வார்த்தை உயிர் கலப்பு. அந்த உயிர் கலப்பு என்றால் என்ன என்று அறிந்து தெளிந்து பயன்படுத்தும் பொழுது தவ ஆற்றல் மிக விரைவாக நமது மனதிலே உடலிலே ஊடுருவி நமது வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை குறைந்த நாட்களிலேயே ஏற்படுத்த தொடங்கும். அந்த உயிர் கலப்பு என்பது சாதாரண வார்த்தை அல்ல. அதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு 6-7 வயதான குழந்தைக்கு அது விரும்பிய பொம்மையை வாங்கி கொடுத்து விட்டோம். கடையில் வாங்கியதிலிருந்து அதனுடைய மனம் அந்த பொம்மையின் மீது இருக்கிறது. வீட்டிற்கு வந்தவுடன் உடனடியாக அந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு தனியாக ஒரு இடத்தில் அமர்ந்து அந்த பொம்மையை ரசிக்க தொடங்குகிறது. அதோடு மனம் விட்டு பேசுகிறது, மகிழ்ச்சியாக விளையாடுகிறது, தன்னை மறந்து அந்த விளையாட்டில் ஈடுபடுகிறது. அந்த குழந்தையின் தாய் உணவு அருந்த கூப்பிடும் பொழுது கூட அந்த குழந்தையின் காதில் அது விழுவதில்லை. இன்னும் கொஞ்ச நேரம் தனக்கு பிடித்த பொம்மையோடு விளையாடிவிட்டு வருகிறேன் என்று கூறுகிறது. இதுதான் உயிர் கலப்பு. அந்த குழந்தையின் 10 வயது குழந்தையில் கள்ளங்கபடங்கள் இல்லை, செயற்கையான நினைவுகள் அனுபவங்கள் அதிகம் இல்லை. அதற்கு பணத்தை பற்றி அதிகமாக தெரியாது. மனிதனுடைய செயற்கை தன்மையான புகழ், செல்வாக்கு, அதிகாரம் புலன் இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற அதிக ஆசைகள் எல்லாம் கிடையாது. வெள்ளை மனம் என்று கூறுவார்கள். மாசுபடாத அந்த மனதில் அந்த பொம்மையோடு மெய்மறந்து விளையாடி மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதுதான் உயிர் கலப்பு. அப்பொழுது நாம் தவம் செய்யும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், இதே டெக்னிக்கை பயன்படுத்த வேண்டும். மகரிஷி அவர்கள் விஞ்ஞானமாக விளக்குகிறார். மனிதன் எந்த செயலை, எந்த எண்ணத்தை மிக ஆழமாக அடிக்கடி செய்தாலும் 5 இடங்களில் அது பதிவாகிறது. பதிவாகி அவனுக்கு விளைவாகிறது என்று கூறுகிறார். ஒன்று, நமது மூளையில் உள்ள நியூரான்கள் என்று அழைக்கப்படும் செல்கள். இரண்டாவது, நமது உடலில் எப்பொழுதும் இருக்கும் ஜீவகாந்தத்தில் பதிவாகிறது. மூன்றாவதாக, நமது உடலில் உள்ள உயிர் துகள்களில் பதிவாகிறது. நான்காவதாக, உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையிலும் உள்ள ட்ரில்லியன் ட்ரில்லியன் செல்களில் பதிவாகிறது. ஐந்தாவது, மிக மிக முக்கியமாக நமது ஜெனட்டிக் சென்டர் என்று சொல்லப்படக்கூடிய கரு மையத்தில் பதிவாகிறது. இந்த விஞ்ஞான உண்மையை மனதில் கொண்டு நாம் தவம் செய்ய வேண்டும். அது எந்த தவமாக இருந்தாலும் சரி, அந்த தவத்தில் ஆழ்ந்து நம் மனதை ஈடுபடுத்தி அந்த ஆற்றலை பெற்று இந்த 5 விஷயங்களிலும் பரவ விட வேண்டும். உதாரணத்திற்கு சூரியன் மீது தவம் செய்கிறோம் என்பதை எடுத்துக்கொள்வோம். மனதை உயர்த்தி 9 கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கும் சூரியனுக்கு முதலில் மனம் விரிய வேண்டும். அந்த குழந்தை எவ்வாறு மெய்மறந்து சந்தோஷமாக அந்த பொம்மையோடு விளையாடுகிறதோ அதே போல சூரியனை ஒரு புனிதமாக நினைக்க வேண்டும். உண்மையிலேயே அது ஒரு புனிதம்தான். சூரியன் இல்லை என்றால் பூமி இல்லை, உயிர்கள் இல்லை, நாம் யாரும் இல்லை. எனவே சூரியனுடைய ஆரஞ்சு வண்ண சக்தியை முதலில் நம் மனம் சூரியனுக்குள் இருப்பது போல பாவனை செய்து நம் மனதுக்குள் சார்ஜ் செய்ய வேண்டும்.
2 நிமிடமோ 3 நிமிடமோ அதையே நினைந்து சூரியனாக நம் மனம் மாற வேண்டும். அந்த ஆரஞ்சு வண்ண காந்த சக்தி நம் மனம் முழுக்களும் ஓரளவு நிரம்பிய பிறகு அதை அப்படியே இறக்கி கொண்டு வந்து முதலில் நமது தலையின் உள்ளாக இருக்கும் பிரெயின், மூளையை விஷுவலைஸ் செய்ய வேண்டும். மூளைக்குள் அந்த காந்த சக்தி பரவுவது போல பாவனை செய்து கொள்ள வேண்டும். இது கற்பனை அல்ல, உண்மை. எனவே பாவனை செய்து கொள்ள வேண்டும். அப்பொழுது மனமாகிய காந்தம் சூரியனுடைய ஆற்றலை பெற்று நமது மூளையில் உள்ள ஒவ்வொரு நியூரான்களுக்கும் அதை கொடுக்க தொடங்கும். அப்பொழுது ஞாபக சக்தி அதிகமாகும், நல்ல எண்ணங்கள் வரும். அந்த சூரியனுடைய ஆற்றல் கொடுக்கும் நல்ல எண்ணங்களை செயல்படுத்தும் பொழுது அதற்குண்டான நல்ல விளைவுகள் இயல்பாக நமக்கு தோன்றத் தொடங்கும். உடல் ரீதியாக கண்கள் நன்றாகும், இருதயம் நன்றாகும், உடலில் உள்ள எலும்புகள் எவ்வளவு வயதானாலும் வலுவாக இருக்கும். மன ரீதியாக தைரியம், தன்னம்பிக்கை அதிகமாகும், லீடர்ஷிப் குவாலிட்டி அதிகமாகும். எனவே முதலில் நாம் உயிர் கலப்பு பெற வேண்டியது நம் மனதால் சூரியனை நினைந்து, புனிதமாக நினைந்து, அதோடு அந்த ஆற்றலை மனம் ஏற்றுக்கொண்டு முதலில் பரவ விடுவது நமது மூளை. இரண்டாவது, நமது உடலில் உள்ள ட்ரில்லியன் ட்ரில்லியன் செல்கள் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் அந்த ஆரஞ்சு வண்ண காந்த சக்தி அப்படியே அபிஷேகம் ஆவது போல விஷுவலைஸ் செய்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு செல்லும் சூரியனுடைய ஆற்றலை ஏற்றுக்கொள்ளட்டும் என்று நினைக்க வேண்டும். மூன்றாவதாக, நமது உடலில் உயிர் துகள்கள் மூலாதாரத்தை மையம் கொண்டு சுற்றோட்டமாக ஓடிக்கொண்டே இருக்கிறது வாழ்நாள் முழுவதும். அந்த உயிர் துகளுக்குள் அந்த சூரியனுடைய காந்த சக்தி, ஆரஞ்சு வண்ண காந்த சக்தி ஊடுருவது போல பாவிக்க வேண்டும். நான்காவதாக, அந்த உயிர் சக்தி சுழலுவதால் நமது ஜீவகாந்தம் உடல் முழுவதும் ஓடுகிறது. அந்த ஜீவகாந்தத்தில் உள்ளாக, உடலின் உள்ளாக படர்ந்து இந்த சூரியனுடைய சக்தி, ஆரஞ்சு வண்ண சக்தி இருப்பது போல பாவனை செய்து கொள்ள வேண்டும். நிறைவாக நமது மூலாதாரமாகிய ஜெனட்டிக் சென்டர், கருமையம், அது ஒரு காந்த திணிவு, முதுகுத்தண்டுக்கு கீழே உள்புறமாக இருப்பது.
அதில் இந்த சூரியனுடைய ஆரஞ்சு வண்ண காந்த சக்தி முழுவதுமாக இறங்குவது போல பாவனை செய்ய வேண்டும். இப்படி இந்த 5 இடங்களிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோளிலும் பஞ்ச பௌதிகங்களிலும் பிரபஞ்சத்திலும் தவம் செய்து செய்து அந்த ஆற்றலை ஏற்றுக்கொண்டு கவனிக்கும் பொழுது உடல் முழுவதும் பஞ்ச பௌதிகங்களின் ஆற்றலும் நவ கிரகங்களின் ஆற்றலும் பிரபஞ்சத்தின் ஆற்றலும் சுத்த வெளியின் தன்மையும் இயல்பாக அதிகரிக்க தொடங்கும். அப்பொழுது மனம் கடவுள் சக்தியை எளிதாக பெறும். உடலில் எந்த விதமான நோய்கள் இருந்தாலும் விலகிவிடும். மனதில் கவலை, பயம் இருக்காது. ஆயுள் நீடிக்கும். மன மகிழ்ச்சியோடு வாழ முடியும். நட்பு நலத்தோடு வாழ முடியும். பிறருக்கு உதவி செய்து வாழ முடியும். நமது வாழ்க்கை ஒரு நிறைவான வாழ்க்கையாக மாறும். எனவே இதை நன்கு புரிந்து கொண்டு அந்த உயிர்கலப்பு என்ற வார்த்தைக்கு மிக மிக அதிக முக்கியத்துவம் தவத்தில் கொடுக்க வேண்டும். பொதுவாக இந்த உயிர்கலப்பை மற்ற மனிதர்களுடன், நமக்கு பிடித்த மனிதர்களுடன் செய்கிறோம். நமக்கு பிடித்த டிவி நிகழ்ச்சிகளில் செய்கிறோம். நமக்கு பிடித்த பொருள் சம்பாதிக்கும் இடத்தில் செய்கிறோம். புலன் இன்பங்கள், கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் போன்றவைகளை பிடித்தவைகளை அதிகமாக செய்கிறோம். ஆனால் இயற்கையோடு, இயற்கை சக்தியோடு, கடவுள் சக்தியோடு இதை செய்வதில்லை. எனவேதான் உடலில் நோய்கள், மனதில் அமைதியின்மை. இந்த குறையை போக்குவதற்கு இந்த உயிர் கலப்போடு தியானம் செய்வோம். மற்ற லௌகீக விஷயங்களில் விழிப்புணர்வோடு இருந்து அளவு முறை காப்போம். மற்ற லௌகீக விஷயங்களில் ஈடுபட வேண்டியதுதான். உறவு வேண்டும், பணம் வேண்டும், பதவி வேண்டும், உயர வேண்டும், வசதியாக வாழ வேண்டும், அனைத்தும் நல்ல விஷயங்களே. ஆனால் அதில் ஒரு அளவு முறையை பின்பற்றி நமது உடலும் மனமும் மிக அதிகமாக வருந்தாத அளவுக்கு அதில் உயர்வு பெறுவோம். இந்த தவத்தினை தொடர்ந்து செய்யும் பொழுது.
நமது வாழ்க்கையில் இயல்பான நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இதை பற்றி மேலும் மேலும் சிந்திப்போம். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நன்மையை கொடுக்கிறது. முதலில் அதை நன்கு அறிந்து கொண்டு தவம் செய்யும் பொழுது அந்த நன்மைகளை மனதில் கொண்டு ஆழ்ந்த ஈடுபாடுடன் உயிர் கலப்புடன் இது போல செய்து பயனை முழுமையாக பெறுவோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்த்துக்கள்.